டிக்டாக் செயலியில் அதிக அளவு வீடியோக்களை வெளியிட்டு ரசிகர்களின் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்திருக்கும் tiktok ilakiya பற்றி அதிக அளவில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இவர் வெளியிட்டுள்ள வீடியோக்களை பார்த்த இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் வந்து சேரும் என்று எதிர்பார்த்து இருந்த இவருக்கு இன்று வரை திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காதது பெரும் ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. மேலும் இந்தியாவில் டிக்டாக் தடை செய்யப்பட்டதை அடுத்து இன்ஸ்டாகிராம் பக்கத்திற்கு தாவிய ilakiya இன்று வரை இளசுகளை ஈர்க்கக்கூடிய வகையில் புகைப்படங்கள் வெளியிடுவதை நிறுத்தவே இல்லை. இவர் புகைப்படங்களோடு நின்றுவிடாமல் இரட்டை அர்த்த வசனங்கள் பாடல்கள் அடங்கிய வீடியோக்களை வெளியிட்டு இணையத்தில் திணற வைக்கக்கூடிய இவர் வாழ்க்கையில் அதிகளவு சம்பாதித்து பெரிய ஆளாக வேண்டும் என்ற கனவில் மட்டுமே உள்ளார். எனினும் இவருடைய ஆசை நிராசையாக உள்ள நிலையில் ஆரம்ப காலத்தில் பஞ்சு மில்லில் வேலை பார்த்த இவர் கிடைத்த கூலியை கொண்டு சினிமாவில் வாய்ப்பை தேடி அலைந்தார். எனினும் இவருக்கு போதிய பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அப்படி கிடைத்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைக்கிறார்கள் என்று ஓப்பனாக சொல்லியிருக்கக்கூடிய இவர் இந்த படுக்கை அறை சமாச்சாரம் தனக்கு பிடிக்காத காரணத்தினால் சினிமாவே வேண்டாம் என்று ஒதுங்கிவிட்டார். பணத்தை அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று குலுக்கல் ஆட்டத்தை ஆடி அனைவரையும் கவர்ந்தவர் இவர் துபாயில் இரவு நேர பார்ட்டிகளில் நடனம் ஆடியும் இருக்கிறார். சினிமா படங்களில் நடிக்கும் நடிகைகளுக்கு எப்படி ரசிகர்கள் வட்டம் உள்ளதோ அதுபோல இவருக்கும் ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் இருப்பதால் இவரை ஃபாலோ செய்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. இதனையடுத்து இவர் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் வீடியோ ஒன்றில் ரசிகர்கள் குண்டக்க மண்டக்க கேட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். இந்த பதிலானது படுஹாட்டாக உள்ளது என்பதை நீங்களே கொடுக்கப்பட்டிருக்கும் கீழே இந்த வீடியோவில் பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். அதில் ரசிகர் ஒருவர் உங்களுடைய பிரா மற்றும் ஜட்டியின் சைஸ் என்ன என்று கேட்டிருக்க, அதை பார்த்த சற்றும் கோபப்படாத ilakiya, ரொம்ப முக்கியம், இது ஒரு டேப்பை எடுத்துகிட்டு வந்து அளந்துட்டு போங்க என்று நாசுக்காக பதிலடி கொடுத்திருப்பதை பார்த்து ரசிகர்கள் அசந்து விட்டார்கள். இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பெண்களை இப்படி கேவலமாக எண்ணி கேள்விகளை கேட்கும் ஆண்கள் திருந்த மாட்டார்களே என்ற பாதி ரசிகர்கள் கமெண்டிலும் சொல்லி வந்தார்கள். இப்படியான கேள்விகளை ரசிகர்கள் கேட்பது சகஜம் என்றாலும் சற்று ஓவராகத்தான் உள்ளது என்று சொல்லக்கூடிய வகையில் ரசிகர்களுக்கு சிறப்பான பதிலடியை கொடுத்து இலக்கியாவை அனைவரும் பாராட்டி வருகிறார்கள். இலக்கியாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.